வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிக மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் இதே போல் கடுமையாக சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 172 ரூபாய் 90 பைசாவும், 10 கிராம் 1729ஆம், ஒரு கிலோ 1,72,900 காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் கிராமுக்கு 10 ரூபாய் 10 பைசாவும், கிலோவுக்கு 10,100 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படவில்லை. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 12,545ஆம், சவரன் விலை நம்மளுக்கு 1,00,360ஆம், அரை பவுன் 50,180 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 1728, சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 3456 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் 24க்கு தங்கத்தோட விலை காணப்படுது. இதே வேளை 22க்கு தங்கம் ஒரு கிராம் 16,604ஆம், சவரனுக்கு 3208 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் 11,499ஆம், அரை பவுன் 45,996 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை 91,992 காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 3000 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள்.